வருகின்றேன். அந்த வகையில் இன்றைய ஹுத்பாவில் சுற்றுச்சூழல் மீதான இஸ்லாத்தின் பார்வையும் எங்கள் மீதான கடமையும் என்ற தலைப்பிலே சில விடயங்களை நினைவுபடுத்திக் கொள்வது எல்லோருக்கும் பொருத்தம் என்று கருதுகின்றேன். கண்ணியமிக்க Allah வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் சுற்றுச்சூழல் மீது எத்தகைய கவனத்தோடு வாழ்கின்றோம்? எங்களை சூழ இருக்கின்ற சூழல் எங்களுடைய வாழ்க்கைக்கு எத்தகைய ஆரோக்கியமான ஒரு நிலையை கொண்டிருக்கின்றது? எங்களை சூழ இருக்கின்ற சூழல் நாங்கள் வாழ்வதற்கு உகந்த சுவாத்தியமான பல்வேறு காரணிகளை கொண்ட ஒரு சூழலாக மாற்றப்பட்டிருக்கின்றதா, அல்லது நாங்கள் வாழ்கின்ற சூழலாலேயே நோய்களாலும் பிணிகளாலும் தொற்று நோய்களாலும் தொற்றா நோய்களாலும் மாற்றிக்கொண்டு அவஸ்தைப்படுகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்? எங்களை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டிய சில கேள்வி. எனவேதான் நாங்கள் வாழ்கின்ற சூழலை எங்களது வாழ்க்கைக்கு ஆரோக்கியமானதாக, உகந்ததாக, சுவாத்தியமானதாக மாற்றுகின்ற பணி இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் இன்றியமையாத மிக முக்கியமான ஒரு பணி என்று கருதுகிறேன். Allah தாலா மனிதனை உலகத்திலே மூன்று வகையான நோக்கங்களுக்காக படைத்திருக்கின்றான். அல்லது எங்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது மூன்று வகையான பணிகள் இருக்கின்றன. அதில் ஒன்று ஹலீஃபத்துல்லாஹ், Allah வினுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த பணியை ஆற்றுவது எங்கள் மீது இருக்கின்ற கடமை. இரண்டாவது இபாதத்துல்லாஹ், Allah வுக்கு நிறைவேற்ற வேண்டிய வணக்கங்கள், வழிபாடுகள். இந்த உலகத்தில் நாங்கள் மரணிக்கும் வரைக்கும் இந்த கடமையை, Allah வை வணங்கி வழிபடுகின்ற பணியை நிறைவேற்றியாக வேண்டும். மூன்றாவது ஒரு பணி இருக்கின்றது, அல் இமாரா, இந்த பூமியை வளப்படுத்துகின்ற பணி. இந்த பூமியை மனிதன் வாழ்வதற்கு உகந்த ஒரு பூமியாக மாற்றுகின்ற, வளமுள்ள பூமியாக மாற்றுகின்ற ஒரு பணிதான் அல் இமாரா என்று நாம் சொல்வோம். எனவே இந்த பணி எங்களை பொறுத்தவரையில் இன்றைய சமகாலத்தில் மிக அவசியமான ஒன்றாக பார்க்கின்றேன். ஏனென்றால் அல் quran இதனை அதிகம் வலியுறுத்தி பேசுகின்ற ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். Allah quran இலே சொல்கின்ற போது, ஹுவ அன்ஷாக்கும் மினல் அர்த் வஸ்தஅமரக்கும் ஃபீஹா ஃபஸ்தக்ஃபிரூ அவன்தான் உங்களை படைத்தான், உருவாக்கி இருக்கின்றான் பூமியிலிருந்து. இந்த பூமியை வளப்படுத்துகின்ற பணியை மேற்கொள்ளும்படியும் அவன்தான் உங்களை கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த பூமியை வாழ்வதற்கு உகந்த சுவாத்தியமானதாக இந்த பூமி அவன்தான் ஆக்கி இருக்கின்றான். எனவே இந்த பூமியின் மீதான கடமை எங்களுக்கு அளப்பெரியது. இந்த பூமியை வளமுள்ள பூமியாக மாற்றுகின்ற பணி. ஏனென்றால் நாம் வாழும் பூமி Allah வுடையது. Allah எங்களுக்கு வாழ்வதற்காக வேண்டி தந்திருக்கின்ற மிகப்பெரும் பொக்கிஷங்களுள், அருள்களுள் மிக முக்கியமான இன்றியமையாத ஒரு அருள் இந்த பூமி. அழகான தோற்றத்தோடு, சுவாத்தியத்தோடு, மனித வாழ்க்கைக்கு உகந்த எல்லா வகையான ஏற்பாடுகளையும் கொண்டதாக Allah இந்த பூமியில் தந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாக நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே எங்களுக்கு இந்த பூமியை அவ்வாறு வளமுள்ள பூமியாக தொடர்ந்து பேணி காக்கின்ற பணி எங்கள் மீது இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கடமையான ஒரு அம்சமாகும். எனவே இந்த பூமியை நாங்கள் வளப்படுத்துதல் என்பது மூன்று வகைகளில் நாங்கள் பேச முடியும். அதில் ஒன்று, இந்த பூமியை நாங்கள் பாதுகாப்பான பூமியாக நாங்கள் மாற்ற வேண்டும். இந்த பூமி பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும். இந்த பூமி மனித வாழ்க்கையில் எந்த வகையிலும் நாங்கள் வாழ்கின்ற சூழல் அச்சுறுத்தல் நிறைந்த ஒரு சூழலாக மாற்றிவிடக் கூடாது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், அதிகமான மனிதர்கள் நோய்களுக்கு உட்படுவது இந்த பூமியில் இருக்கின்ற பல்வேறு காரண காரியங்களால். ஏன் தெரியுமா? எங்களது சூழல் மிகவும் அசிங்கமான ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டிருப்பது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு அம்சமாகும். எனவே இந்த பூமியை நாங்கள் பாதுகாப்பது எங்கள் மீது இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கடமையாகும். இரண்டாவது, இந்த பூமி ஆரோக்கியத்தை பேண வேண்டும். இன்று நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவால், ஆரோக்கியத்தை இழந்திருக்கின்றோம். காலத்துக்கு காலம் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றோம், நோய்களை சந்திக்கின்றோம். டெங்கென்றும் பல்வேறு வகையான நோய்களுக்கு உட்படுவது இந்த பூமியின் ஆரோக்கிய தன்மை இழப்பதன் காரணமாக. மூன்றாவது, இந்த பூமியை நாங்கள் அழகுபடுத்த வேண்டும். நாங்கள் வாழ்கின்ற இந்த பூமி கண்குளிர்ச்சி மிக்க பூமியாக, வளருள்ள ஒரு சூழலாக மாறுகின்ற போது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை அது கொடுக்கும். நாங்கள் வாழ்வதற்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு சூழலாக மாறும். எனவே இந்த பூமியை வளர்ப்படுத்துதல் என்பது இந்த மூன்று விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது.
ஒன்று பாதுகாப்பு, இரண்டாவது ஆரோக்கியம், மூன்றாவது அழகுணர்ச்சி. இந்த மூன்றும் இணைந்த ஒரு வளமுள்ள பூமியாக மாற்றுவது எங்கள் மீது இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கடமையாகும். இன்று இந்த நாட்டிலே மனிதர்கள் ஒரு ஆரோக்கியமான பாதுகாப்பான ஒரு சூழலில் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு வேலை திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதிலே ஒன்றுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டம். மனிதர்கள் நிம்மதியாக சுபிட்சமாக நோயற்ற வாழ்வை வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு விடயங்களை நாங்கள் இதனை பார்க்கிறோம். போதையற்ற யுகம், அதே போன்று ஆரோக்கியமான சூழல், சுற்றுச்சூழல் என்று பல்வேறு வேலை திட்டங்களை கொண்ட அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் இன்றைய காலத்தில் பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் விவகாரம், எங்களை சூழ இருக்கின்ற சுற்றுச்சூழலை நாங்கள் எவ்வாறு பேண வேண்டும். ஏனென்றால் Allah quran இலே சொல்கின்றான், வஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். மனிதர்கள் தான் அவர்களுடைய கரங்களாலே இந்த பூமியிலும் தரையிலும் கடலிலும் குழப்பங்கள் வெளிப்பட்டு விட்டன, ஏற்பட்டிருக்கின்றன என்று Allah தஆலா குர்ஆனில் சொல்கிறான். நாங்கள் செய்கின்ற வினைகள், இந்த சுற்றுச்சூழல் மீதான எங்களது கவன ஈனம், இந்த சுற்றுச்சூழல் மீது நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், இதன் காரணமாக எங்களுடைய சூழலில் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் நாங்கள் இழந்து செல்கின்ற ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலை நாங்கள் பார்க்கின்றோம். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமதானி மக்பூலன் ஃபீஹிமா கதீருன் மினன் நாஸ் அஸ்-சிஹ்ஹ வல் ஃபராஹ். Allah மனிதர்கள் தந்திருக்கின்ற இரண்டு நிஅமத், இரண்டு வகையான நிஅமத்துகள். அதிகமான மனிதர்கள் அந்த இரண்டு நிஅமத்துகளையும் கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். அதில் ஒன்று அஸ்-சிஹ்ஹா, ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஓய்வு. எனவே இந்த ஆரோக்கியத்தை வழங்குகின்ற ஒரு சுற்றுச்சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டியிருக்கின்றது. நாங்கள் வாழ்கின்ற சூழல் ஆரோக்கியத்தை இழந்தால் பல்வேறு பிணிகளை சந்திக்கின்றோம். வயோதிபர்கள், சிறுவர்கள் என்று பல்வேறு விதமான மரணங்கள் நாங்கள் சம்பவிக்கின்ற செய்திகளை கேள்விப்படுகின்றோம். அதிலும் பெரிதும் காரணமாக இருக்கின்ற ஒரு விடயம்தான் நாங்கள் வாழ்கின்ற சுற்றுச்சூழல். டெங்கு நோய் அபாயம் என்று விடுக்கப்பட்டது. எங்களுடைய சூழலில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்து வருகின்றன.
என்ன காரணம்? நாங்கள் வசிக்கின்ற வீடுகள், அந்த வீட்டை சூழ இருக்கின்ற சுற்றுச்சூழல், நாங்கள் செல்கின்ற பாதைகள், இவையெல்லாம் ஆரோக்கியத்தை இழக்கின்ற போது பல்வேறு விதமான நோய்களை சந்திக்கும். தொற்று நோய்கள் மட்டுமல்ல, தொற்றா நோய்களுக்கும் இந்த சூழல் மிக பெரும் காரணமாக இருக்கின்றது. தொற்றா நோய்கள் அதிகரித்து வருவதற்கு நாங்கள் வாழ்கின்ற சுற்றுச்சூழலும் ஒரு வகையில் காரணமாக இருப்பதை நாங்கள் விளங்குகிறோம். எனவே நாங்கள் வாழும் சூழல் ஆரோக்கியம் உள்ள சூழலாக உருவாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு நிறைந்த ஒரு சூழலாக மாற்றப்பட வேண்டும். அழகு உணர்ச்சி மிக்க ஒரு சூழலாக மாற்றப்பட வேண்டும். இவ்வாறு மாற்றப்படுகின்ற போது உன்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். ஏன் தெரியுமா? Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுகின்ற வாசிக்கின்ற ஒரு ஹதீஸ், அத்தஹூர் ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதி. எனவே சுத்தம் ஒரு சாமானியமான விடயம் அல்ல, அது ஈமானை சார்ந்த விடயம், எங்களுடைய ஈமானோடு இரண்டர கலந்த விடயம். அந்த சுத்தத்தில் நாங்கள் கவனகீனமாக பொடுபோக்காக இருந்தால் நாங்கள் வாழ்கின்ற பூமியும் ஆரோக்கியத்தை இழந்து போகும், பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறும். எனவே இந்த ஹதீஸை நாங்கள் சொல்லிக் கொண்டு போறோம். ஆனால் அந்த ஹதீஸ்ல இருக்கின்ற அதன் ஆழ அகலத்தை விலகிக் கொள்ள தவறி விடுகின்றோம். நாங்கள் பௌதீக ரீதியான சுத்தத்தை பேசலாம், தனி மனித உடலிய சார்ந்த சுத்தத்தை பேசலாம், எதுவாக இருந்தாலும் சுத்தம் என்கின்ற போது எங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கவனம் பெற வேண்டும். ஏன் தெரியுமா? அது ஈமானை சார்ந்த ஒரு அம்சம், எங்களுடைய ஈமானை முழுமை பெற செய்கின்ற அம்சம். எனவேதான் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் இருக்கின்றது, அல் ஈமான் பில்உன் வ சபஊன ஷுஅபா, ஈமான் 70 கிளைகள் சொச்சம் கொண்டது. ஃபஅஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதிலே மிகவும் சிறந்தது உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தை, அந்த கலிமா ஷஹாதா. வ அத்னாஹா இமாஅத்துல் அதா அனித் தரீக், அதிலே மிகவும் ஒரு தாழ்ந்த ஒரு அம்சம் இருக்கின்றது. பாதையிலே செல்கின்ற போது மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு கல் இருக்கின்றது, ஒரு முள் இருக்கின்றது, ஒரு மரக்கிளை இருக்கின்றது. மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கின்ற அந்த விடயத்தை அகற்றுவது ஈமானின் கிளைகளில் மிகவும் தாழ்ந்தது என்று சொன்னார்கள் Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே ரோட்ல போற நேரம் ஒரு கல் எடுத்து வீசிட்டு போறது நாங்க சாதாரணமாக நினைச்சு கொள்ளக்கூடாது. அது ஈமானோடு இரண்டில் கலந்த விடயம். அதுவும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாஅத்துல் அதா அனி தரீக் என்று சொன்ன அந்த விடயம், அந்த வார்த்தை பிரயோகம், பாதையில மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், இன்று வீதியிலே குப்பைகளை வீசிவிட்டு செல்கின்றோம். பள்ளிவாசலுக்கு தொலை வருகின்ற போது நாங்கள் செய்கின்ற ஒரு கைங்கரியம் இருக்கிறது. சில போது சில மனிதர்கள் வருகின்ற போது வீட்டில் இருக்கின்ற கழிவுகளை வீதியிலே வீசிவிட்டு பள்ளிவாசலுக்கு வருகின்ற ஒரு நிலையும் இருக்கிறது. சுத்தம் ஒரு இபாதத், சுற்றுச்சூழலை பாதுகாப்பது ஒரு இபாதத், சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தை பேணுவது ஒரு இபாதத், வணக்கம். அந்த வணக்கம் என்ற பார்வை நாங்கள் தவறியதன் விளைவு வீட்டு கழிவுகளை வீதியிலே நாங்கள் சாதாரணமாக வீசுகின்ற ஒரு பழக்கத்துக்கு, பண்பாட்டுக்கு பழகி இருக்கு. மிக மோசமான ஒரு பழக்கம். இதனை தான் Rasoolallah சொன்னார்கள், இமாஅத்துல் அதா அனித் தரீக், பாதையில மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இன்று என்வாயன்மெண்டல் பொல்யூஷன் என்று நாங்கள் பேசுகின்றோம். சுற்றுச்சூழல் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு நிலை. அதிலே ஒன்று காற்று. இன்று நாங்கள் சுவாசிக்கின்ற காற்று சுவாக்கியத்தை இழந்திருக்கிறது. துர்நாற்றம் வீசுகின்ற ஒரு சூழல், பாதையால் செல்ல முடியாது, அயலவர்களுக்கு வசிக்க முடியாது, அயலவர்களுக்கு பொறுக்க முடியாது. காரணம், சூழல் சுகாதாரத்தை இழந்திருக்கின்றது. எங்களது வீடு சுகாதாரத்தை இழந்திருக்கின்றது. எங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் செல்கின்ற பாதை சுகாதாரத்தை இழந்திருக்கின்றது. எனவே சுகாதாரம் நாங்கள் பெற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதனைத்தான் அஸ்ஸஹா என்று Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ஆரோக்கியம், இது பேணப்பட வேண்டும். இது பேணுகின்ற போது எங்களுடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லானத் செய்திருக்கிறார். இத்தகுல் லஆனை, சாபமிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இரண்டு சாபத்தை இட்டு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதுல ஒன்று Allah சஹாபாக்கள் கேட்டார்கள், யா Rasoolallah, மன் லஆனா, அந்த இரண்டு சாபங்களும் என்ன யா Rasoolallah என்று கேட்ட போது Rasoolallah சொன்னார்கள், அல்லதி யதஹல்லா ஃபீ தரீகின் நாஸ் அவ் ஃபீ ظில்லி. மனிதர்கள் செல்கின்ற பாதையில, மனிதர்கள் ஓய்வெடுக்கின்ற நிழல்ல யாரு மல சலம் கழித்து விட்டு செல்கின்றாரோ பொருத்தம் இல்லாத ஒரு வேலையை செய்துட்டு சென்றாரோ அவர்களை Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். அவர்கள் Allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபத்துக்கு உட்பட்டவர். எனவே இதை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விடயத்தில் எங்கள் மீது இருக்கின்ற ஒரு பொறுப்பு கடமை இருக்கிறது. Allah தஆலா இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், Allah சுத்தமானவர்களை நேசிக்கின்றான், Allah சுத்தமாக இருக்கின்றவர்களை நேசிக்கின்றான். Allah வுடைய நேசம் அவர்களுக்கு இருக்கு. Allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், Allah அழகானவன், அவன் அழகையே விரும்புகின்றான். ஏன் நாங்கள் எங்களுடைய சூழலை அழகாக வச்சுக் கொள்ளக் கூடாது? Allah அந்த விருப்பத்தை அவன் அழகை நாங்கள் நேசிக்க கூடாது. Allah விரும்புகின்ற அந்த செயற்பாடை இந்த வாழ்க்கை செயற்பாடாக மாற்றிக் கொள்ளக் கூடாது. எனவே கண்ணியமிக்க Allah வுடைய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் வாழ்கின்ற சூழலை எங்களுக்கு உகந்த சூழலாக மாற்றிக்கொள்ள. இன்று எமது சூழல் பற்றி எமது சமூகத்தின் பார்வை மிகவும் பலகீனம் அடைந்திருக்கிறது. கணக்கெடுக்கிறது இல்லை, அதை பற்றி அலட்டிக் கொள்வது இல்லை. நானும் இந்த வாழ்வும் இந்த குடும்பம் இந்த வாழ்வும் ஒரு சுயநலமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். எனக்கு முன்னால போகின்ற பாதை எப்படி இருந்தாலும் என்ன பார்வை இருக்கிறது. வீதியிலே மண்ணையும் கல்லையும் ஒரு அலட்சியமாக கொட்டி வைக்கின்ற மனிதர்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை செய்யும் மிக மோசமான ஒரு பழக்கம், ஒரு பண்பாடு. எனவே இதன் மீது இந்த விடயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சர்வதேச சுகாதார ஸ்தாபனத்தின் ஒரு புள்ளி விவரவியல் இருக்கிறது, WHO. அதனுடைய ஆய்வறிக்கையிலே சொல்கின்ற போது உலகத்திலே ஏற்படுகின்ற 12.6 வீதமான மரணங்களில் 8.2 வீதமான மரணங்கள் சுற்றுச்சூழல் மூலமாக ஏற்படுகின்றது. உலகத்தில் ஏற்படுகின்ற 12.2 வீதமான மரணங்களில் 8.2 வீதமான மரணங்கள் நாங்கள் வாழ்கின்ற சுற்றுச்சூழலால் ஏற்படுகிறது. அதிலே வயது வந்தோர் வருடாந்தம் 4.9 மில்லியன் மரணிக்கிறார்கள். 4.9 மில்லியன் வயது வந்தவர்கள் இந்த சுற்றுச்சூழல் மூலமாக பாதிப்புட்பட்டு அனர்த்தத்துக்குட்பட்டு மரணிக்கின்ற ஒரு நிலை இருக்கு. சிறுவர்கள் 1.7 மில்லியன், 1.7 மில்லியன் சிறுவர்கள் சுற்றுச்சூழல் மூலமாக வருடாந்தம் அதன் பாதிப்புக்குட்பட்டு துரதிருஷ்டவசமாக மரணிக்கின்ற ஒரு ஆபத்தான ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இது WHO புள்ளி விவரம். இது எங்களுடைய பிரதேசத்தில் நடைபெறுகிறது. நான் கண்டுகொள்வது கிடையாது. ஏன் மௌத்தாயின என்று சொல்லி கேட்டால் நாங்கள் இதை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வது இல்லை.
எங்களுடைய நாங்கள் சுவாசிக்கின்ற காற்று, எங்களுடைய சுகாதாரம், எங்களுடைய உணவு பழக்க வழக்கம், எங்களுடைய அன்றாட வாழ்வின் விவகாரங்கள் எல்லாமே இதிலே சம்பந்தப்படுகிறது. எனவே சுற்றுச்சூழல் பற்றி பேசுகின்ற மார்க்கத்திலே இருக்கின்ற நாங்கள் எப்படி இந்த விடயத்தில் கவனீனமாக இருக்க முடியும்? இந்த மார்க்கம் எங்களுக்கு சுத்தத்தை பேசுகின்றது. ஈமானின் பாதை என்று சொல்கின்ற மார்க்கத்தில் எப்படி இந்த சூழல் விடயத்திலே கவனீனமாக பொடுபோக்காக சம்பந்தம் இல்லாமல் வாழ முடியும்? கண்ணியமிக்க Allah வினுடைய இஸ்லாம் சகோதரர்களே, இன்று எங்களுடைய பிரதேசத்தில் பிரதேச சபை கழிவகற்றல் பகுதியினால் நாளாந்தம் 20,000 கிலோவுக்கு மேற்பட்ட குப்பைகள் கழிவுகள் அகற்றப்படுகின்றன. நாளாந்தம் மாதாந்தம் 3 லட்சத்துக்கும் அதிகமான செலவினங்கள் இந்த கழிவகற்றலுக்காக வேண்டி செலவிடப்படுகிறது. இதெல்லாம் நாங்கள் முறையாக சரியாக எங்கள் சூழலை எங்களுடைய கழிவுகளை அகற்றி பேணி காக்க முடியாத நிலையினால் ஏற்பட்டிருக்கின்ற செலவீனங்கள். இதெல்லாம் நாங்கள் சமூக வாழ்க்கையில் சந்திக்கிறோம். எனவே நாங்க எதுல கவனீனமாக இருக்கோம் தெரியுமா? முறையான கழிவகற்றல் எங்கள்கிட்ட இல்லை. கம்போஸ்ட் பண்ற செயற்பாடு எங்களுடைய வீடுகள்ல இல்ல. வீட்டுல கழிவுகளை வந்து வீதியில நாங்க வீசுறோம். ஏன் நாங்க வீட்டுல அந்த குப்பைகளை சரியாக முறையாக பசலையாக மாற்றுகின்ற ஒரு செயற்பாட்டை எங்களால் மேற்கொள்ள முடியாது, மிச்சப்படுத்திக் கொள்ள முடியும் எங்களுடைய செலவீனங்கள். இரண்டாவது, குப்பைகளை நாங்கள் முறைகேடாக வீசுகின்றோம். இன்றைய நாள் சுபஹ் தொழுகைக்கு வருகின்ற போது நடு வீதியிலே ஒரு குப்பை பேக்கு இருந்தது. சுபஹ் தொழுகை முடிச்சிட்டு வீட்டுக்கு போன நேரம் அந்த குப்பைகள் எல்லாம் பறவைகளால் கிழித்து வீசப்பட்டு அலங்கோலமாக அசிங்கப்படுத்தப்பட்டு அந்த பாதை இருந்தது. இது யார் செய்த வினை தெரியுமா? நாங்கள் இதனைத்தான் நாங்கள் செய்கின்றோம். வீதியிலே எங்களுடைய வீட்டு கழிவுகளை முறைகேடாக வீசுகிறோம், கோழி கழிவுகளை வீசுகிறோம், மீன் கழிவுகளை வீசுகிறோம். இதெல்லாம் பண்பாடு இல்லாத இஸ்லாத்துக்கு முரணான அநாகரிகமான செயற்பாடுகள். இந்த விடயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது, நாங்கள் மரங்களை வெட்டினால் அந்த மரங்களை நாங்கள் வீதியிலே சாதாரணமாக வீசி செல்வோம். இதனால் பாதையிலே செல்கின்ற மனிதர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு எதிர்கொள்கின்றார்கள், பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆட்படுகின்றார்கள். இது மிக மோசமான ஒரு பழக்கம். நான்காவது, சட்டங்களை மீறுகின்ற செயற்பாடு.
சட்டங்களை நாங்கள் மீறுகின்றோம். உண்மையில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு திணைக்களத்தினுடைய நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுக்கும் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு மட்டும் பொறுப்பல்ல, கடமை அல்ல. பொதுமக்கள் எங்களுக்கும் அந்த கடமை இருக்கின்றது. இந்த மார்க்கத்திலே நாங்கள் சுத்தத்தை பெறுகின்ற போது அது ஈமானை சார்ந்த ஒன்று என்ற அந்த உணர்வை பெறுகின்ற நாங்கள் அதனை சரியாக செய்ய முடியும். சட்டங்களை மீறுகின்ற ஒரு செயற்பாடு இருக்கின்றது. எனவே இதனால் நாங்கள் அன்றாடம் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றோம், பிரச்சனைகள் எதிர்கொள்கின்றோம். முதலாவது நோய்கள். இன்று டெங்கு நோய் அபாயம் மிக வேகமாக விடுக்கப்படுகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டது. டெங்கு மிக வேகமாக பரவி கொண்டு வருகிறது. எங்களுடைய வீட்டை சூழ கழிவுகள் முறையாக அகற்றப்படாமை காரணமாக நுளம்பு உற்பத்தி ஏற்படுகின்றன. இதனால் நாங்கள் மட்டுமல்ல, எங்களை அண்டி வாழ்கின்ற அயலவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இரண்டாவது, எங்களை சுற்றுச்சூழல் மாசடைகிறது. என்வரன்மெண்டல் பொல்யூஷனுக்கு நாங்கள் ஆட்படுகிறோம். துர்வாடை வீசுகின்றது. நாங்கள் சுவாசிக்கின்ற காற்று சுவாசியமற்ற காற்றாக மாறுகின்றது. எனவே இதெல்லாம் பிரச்சனைகள், சவால்கள். மட்டுமல்ல, பணத்தை நாங்கள் வீணாக விரயம் செய்கிறோம், நேரத்தை விரயம் செய்கிறோம், மனித வளத்தை விரயம் செய்கிறோம், நாங்கள் மனிதர்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்றோம். இவ்வாறு பல்வேறு சவால்களும் பிரச்சனைகளும் இந்த சுற்றுச்சூழல் மூலமாக நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே இதுக்கு என்ன தீர்வு? இதை நாங்கள் எங்க கவனம் செலுத்துவோம்? இதுக்கு பிரச்சனைக்கான தீர்வு என்ன? அந்த தீர்வு எங்கள்கிட்ட தான் இருக்கு. நிறுவனங்கள், திணைக்களங்கள், MH office, MOH office இவங்களுக்கு மட்டும்தான் இது பொறுப்பு அல்ல, எங்களுக்கு பொறுப்பு. அதை நாங்கள் சரியாக செய்யணும். எங்களோட கழிவுகளை நாங்கள் முறையாக அகற்ற வேண்டும். அந்த விடயத்தை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நாளாந்த கழிவுகளை நாங்கள் பாதுகாப்பாக ஒரு இடத்திலே சேகரித்து அந்த நிறுவனத்தினுடைய வாகனங்கள் வருகின்ற போது நாங்கள் அதனை வீச வேண்டும். கொம்போஸாக மாற்றுகின்ற ஒரு முறையை நாங்கள் கையாள வேண்டும். எங்களுடைய வீட்டு நிலையத்தில் புதைக்கின்ற ஒரு செயற்திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும். மரங்களை நாங்கள் நட்டு எங்களுடைய சூழலை நாங்கள் அழகிய கண்குளிர்ச்சி மிக்க ஒரு ஆரோக்கியமான பாதுகாப்பான சூழலாக மாற்ற வேண்டும். சட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுடைய சூழலை நாங்கள் நேசிக்க வேண்டும். இறுதியாக கண்ணியமிக்க Allah வினுடைய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய பார்வை இந்த சுற்றுச்சூழல் விடயத்திலே எங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? நாங்கள் ஏற்றிருக்கின்ற இந்த மார்க்கம், இந்த தீன், இந்த இஸ்லாம் தீனுன் நல்வாஃபா, சுத்தத்தின் மார்க்கம், தீனுல் ஃபித்ரா, இயற்கையின் மார்க்கம், தீனுல் இலாஹி. இந்த மார்க்கம் தெய்வீக மார்க்கம். இத்தனை பண்புகளை கொண்ட ஒரு மார்க்கத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கும் என்றிருந்தால் எங்களுக்கு இந்த மார்க்கத்துக்கும் என்ன தொடர்பு? தீனு நல்லாஃபா சொல்றோம், சுத்தத்தின் மார்க்கம் என்று பேசுகிறோம். எங்க சுத்தம் இருக்குது? அதை பேணிக் கொள்வோம். தீனுல் இலாஹி, இது ஒரு தெய்வீக மார்க்கம். Allah வுடைய இந்த மார்க்கத்தில இத்தகைய கோளாறுகள் இருக்க முடியாது. இதனை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். இது இயற்கையின் மார்க்கம். எனவே இயற்கை சூழலை நாங்கள் மிக சிறப்பாக எங்களுடைய கட்டுக்கோப்பான நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். சூழலை பாதுகாப்பது ஒரு இபாதத் என்ற பார்வை எங்கள் எல்லோருக்கும் வர வேண்டும். Allah தாலா இத்தகைய ஒரு பார்வையோடு இந்த சூழலை பாதுகாத்து பேணுகின்ற ஒரு பழக்கத்தையும் பண்பாட்டையும் எங்கள் எல்லோருக்கும் வழங்கி அருள்பாலிப்பானாக. யா Allah, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா Allah, எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை விட்டு பிரிந்து சென்ற உற்றார் உறவினர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா Allah, என்னுடைய பணிகளை பொருந்திக் கொள்வாயாக. யா Allah, என்னுடைய வாழ்க்கையை பொருந்திக் கொள்வாயாக.